ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்பாய், பயப்படாதே. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு ஒன்பது. இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு முன்பாக நிற்பதற்காகத்தான் நாம் கிறிஸ்தவ வாழ்வை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவருக்கு முன்பாக நிற்கிற வாய்ப்பு எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. வசனம் சொல்வது போல எல்லா ஜாதியார், எல்லா கோத்திரத்தார், எல்லா பாஷைக்காரர் என ஒருவராலும் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு திரளான ஜனங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இதற்கு நாம் ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தால் தோய்க்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதாவது இரத்தத்தினால் இரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இரட்சிக்கப்பட்டிருப்பதனால் நிச்சயமாகவே ஒரு பெரிய மனம் திரும்புதலை அடைந்திருப்போம். மனம் திரும்புகிற எந்த பாவியை குறித்தும் பரலோகராஜ்யம் சந்தோஷப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். அதனால் நிச்சயமாகவே பரலோகத்தில் ஆட்டுக்குட்டியானவரோடு நாம் இருப்போம் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதிய யோவான் இந்த தரிசனத்தை சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுவிட்டார். அப்போது இயேசு மரித்து சொற்ப வருட காலங்கள் தான் ஆகியிருந்தது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் ரட்சிக்கப்பட்டிருந்தவர்கள் சொற்ப ஜனங்களாகத்தான் இருந்தார்கள். அப்போது அவர்களை கணக்கெடுத்திருந்தால் நிச்சயமாகவே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்குள் தான் இருந்திருப்பார்கள். ஆனால் இங்கு எண்ண முடியாத திரளான ஜனங்கள் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்பதாக தரிசனம் காண்கிறார். அதனால் இந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு சில நூறு ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் என்று கூட கணித்திருக்கலாம். ஆனால் இப்போது இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இப்போது திரளான ஜனங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் ரட்சிப்பை பெற்றிருக்கிறார்கள். இப்போது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினால் நாம் இதை ஒருவேளை நியாயமானதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இன்னும் திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு தமக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று ஆட்டுக்குட்டியானவர் நினைக்கிறாரோ என்னவோ, அவரது வருகை தாமதமாகிக் கொண்டே செல்கிறது. நீங்களும் நானும் கூட ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினால் ரட்சிக்கப்பட்டிருப்பதனால் நிச்சயமாகவே அவருக்கு முன்பாக நிற்போம். ஆனாலும் வேதம் சொல்வது போல முடிவு பரியந்தம் அந்த ரட்சிப்பை இழந்து விடாதபடி காத்து கொள்ள வேண்டும். நமது அன்றாட வாழ்வில் பிசாசின் கிரியைகளை ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆமென்.